வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 சனி வக்ர பலன்கள். சனி கிரகமானது வர ஜூலை மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அடுத்த 5 மாதங்களுக்கு கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாகவே இந்த வக்ரம் பெறும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது பலவாறாக சொல்லப்படுது. இது கிரகங்களுக்கு கிரகங்கள் நிலைகள் அப்படிங்கிறது மாறவும் செய்யும். அதே போல் ஒரு முரண்பட்ட பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றதாகவும் இது அமையும். அதாவது ஒரு நல்ல கிரகம் வக்ரம் பெறும் பொழுது அது அசுப பலன்களை கொடுப்பதாகவும், அதுவே ஒரு கெட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகமானது வக்ரம் பெறும் பொழுது அது சுப பலன்களை கொடுப்பதாகவும் அமையுது. ஸோ இந்த அமைப்பு கிரகங்களின் அடிப்படையில் மட்டுமல்ல, ஸ்தானங்களின் அடிப்படையிலுமே கூட நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ பொதுவாகவே இந்த வக்ர கதி, அதிசார கதி அப்படிங்கிற கிரகங்கள் ஏற்பட்டுட்டாலே அதனுடைய பலன்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் முரண்பட்ட நிலைகளையே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். பட் ஒரு விஷயம் என்னன்னா, நல்லதோ கெட்டதோ இந்த வக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய பலன்கள் அப்படிங்கிறது ஒரு அபரிவிதத்தன்மையில் வேலை செய்யும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த கிரகங்களுடைய பார்வை பலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே வேலை செய்யும். ஸோ அந்த வகையில் இந்த சனி இனி அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் செயல்பட்டுட்டு வரும். பெரும்பாலும் சனி வக்ரகதி அடையும் பொழுது பொதுவான வகையில் சில சுப பலன்களை பார்க்க முடியும். குறிப்பாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சுப நிகழ்ச்சிகள் போன்ற விஷயங்களை பார்க்க முடியும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், குடும்பத்தில் இருக்கிற உடன் பிறப்புகளுடைய சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், பெற்றோர்களுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் இந்த வக்கர காலங்களில் பார்க்க முடியுது. தொடர்ந்து தடைப்பட்டு வரக்கூடிய காரியங்கள் கூட சனி வக்ர நிலை பெறும்பொழுது அப்படிப்பட்ட காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதையும் பார்க்க முடியும். ஜோதிடத்தில் ஒரு பழமொழி உண்டு, சனி கொடுக்க நினச்சிட்டா அதை தடுக்க யாரும் இருக்க முடியாது. கிட்டத்தட்ட அந்த நிலை சனியினுடைய இந்த வக்ர காலங்களை தான் பெரும்பாலும் அமையுது. மற்ற கிரகங்களுடைய வக்ர கால அமைப்புகள் எப்படி இருந்தாலும் சரி, இந்த சனியினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமையுது. தவிர இங்கே இது ராசி ரீதியாகவும் ஸ்தான பலங்களின் அடிப்படையிலையும் பார்க்கும் பொழுது இதில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்க செய்யும். அப்படி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சனியானது ராசிக்கு 9ஆம் இடத்துல அடுத்த 5 மாதங்களுக்கு வக்ரகதியில் சஞ்சரிச்சுட்டு வரும். ஸோ மிதுன ராசிக்கு இந்த சனியினுடைய வக்ரகாலம் என்பது ஒரு கலவையான பலன்களையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பழைய பிரச்சனைகளை கிளறாமல் இருப்பது நல்லது. முடிஞ்சதுன்னு நினச்ச சில சங்கடமான விஷயங்கள் திரும்பவும் முளைப்பது போல சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. அதாவது இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரருக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். குறிப்பாக இந்த பழைய பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் திரும்பவும் ஆரம்பிக்கும் பொழுது அதை பெரிதுபடுத்தாமல் அமைதி காத்து வருவது அவங்களுக்கு நன்மை பயக்கும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படலாம். இருப்பிட மாற்றங்கள், தொழில் வேலை மாற்றங்கள் அல்லது சில முக்கியமான வேலைகளுக்காக வெளி இடங்களில் போய் கொஞ்சம் நாளைக்கு தங்கிட்டு வரும் மாதிரியான சூழ்நிலைகள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து போகலாம். அதே போல் வெளிநாடு யோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான வகையில் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெளிநாடு சமாச்சாரங்களுக்காக ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், பட் ஏதாவது ஒரு ரீசனில் ஏதோ ஒன்று தட்டி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனியினுடைய வக்ர காலகட்டங்களில் அதற்குண்டான நன்மைகளை பெறக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த டைமில் அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே போல் இந்த காலகட்டங்களில் பிரயாண அலைச்சல்கள் அப்படிங்கிறதும் மிதுன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பிரயாணம் சார்ந்த விஷயங்கள், தேவையில்லாத அலைச்சல்களும் விரயங்கள் போன்ற விஷயங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூட அமையலாம். ஸோ பிரயாணங்கள் வகையில் மிதுன ராசிக்காரன் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் தேவை. அதே போல் helth சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக மன ரீதியான பயம், பதற்றம், சந்தேகம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக வந்து போகும். சமீப காலமாக மிதுன ராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஸ்க் ஆகிக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா ஏற்கனவே அஷ்டமச்சனி அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவுமே தொந்தரவாக இருந்தது. இப்போ அஷ்டமச்சனி விலகின பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து வெளி வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அந்த நிலைகள்லேருந்து திரும்பவும் அதே மாதிரியான சூழ்நிலைகள் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஏற்படலாம். பட் இந்த பயம், பதற்றம் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரரியான நிலைகள் தான். கொஞ்ச நாளைக்கு அது இருந்துட்டு போகும். அதற்குண்டான அந்த பொறுமை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தேவைப்படும். அதே போல் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இது சார்ந்த விஷயங்களை இப்போ வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்ச நாளைக்கு இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் இந்த காலகட்டங்களும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குறிப்பாக யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களானது ரொம்பவுமே சாதகமான முறையில் வேலை செய்யும். திருமண அமைப்புகள், புத்திரபாக்கிய அமைப்புகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இந்த காலகட்டங்களில் வேலை செய்யுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ ஓவராலாக இந்த சனியினுடைய வக்கர காலம் என்பது அனைத்து வகையிலுமே ஒரு கலவையான பலன்களை தான் கொடுக்குது. மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் மூலமாக தான் சில நல்ல விஷயங்களை இந்த காலகட்டங்களை பார்த்துட்டு வருவாங்க. ஆகையினால் மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்து வர்றதே நல்லது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.